Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க ஏஞ்சல் நம்பர் 123, இதுதான் ஏஞ்சல் நம்பர். இந்த 123 ஏஞ்சல் நம்பர் வந்து நமக்கு எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளோட லைஃப்ல நீங்கள் எங்கேயாவது அடிக்கடி 123 பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களோட லைஃப்ல நடந்துட்டு இருக்க விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வந்து படிப்படியாக உங்களுக்கு நல்ல க்ரோத்க்கு வந்து கொண்டுட்டு போய் விடும். இப்போ நீங்கள் போயிட்டு இருக்க பாதை வந்து கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கூடிய சீக்கிரத்தில் போகிறீங்க. அதே மாதிரி அந்த படிப்படியான க்ரோத்தை வந்து உங்களோட லைஃப்ல ரொம்ப கூடிய சீக்கிரம் பார்க்க போறீங்க. உங்களோட லைஃப்ல ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு இப்போ நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு போக போறீங்க அப்படின்றது தான் மீன் பண்ணுது. ஸோ நீங்கள் எங்கெல்லாம் வந்து இந்த நம்பரை பார்க்குறீங்களோ அப்பவும் உங்களோட மைண்ட்ல அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க, ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல 123 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிப்ரவரி 5ஆம் தேதி ரேக்கியோட லெவல் 1 ஸ்டார்ட் ஆக போகுது. நம்மளோட லாஸ்ட் மந்த் பண்ண மாதிரியே ஜீல் ஹீலிங்கோட 5th ஆனிவர்சரினால இந்த மந்த்துமே வந்து ஆஃபர் இருக்கு. நிறைய பேர் லாஸ்ட் டைம் கற்றுட்டவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து இதே ஆஃபர்ல கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நாங்கள் எதுவுமே மாற்றலை, இப்போவுமே வந்து ஆஃபர்ல தான் இருக்கு. ஸோ யாரெல்லாம் லைஃப்ல மேஜிக் பார்க்கணும், சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, பிப்ரவரி 5ஆம் தேதி லெவல் 1 பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வாங்க, அங்கே அந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவீங்க. பெரிய மாற்றத்தை லைஃப்ல உங்களால் பார்க்க முடியும். 100% சொல்கிறேன். இந்த ப்ராக்டிஸை இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்குறாங்க, நான் வந்து இவ்வளோதாங்க மேம் படிச்சிருக்கேன், நான் 4th தான் படிச்சிருக்கேன், 5th தான் படிச்சிருக்கேன், ஆனால் என்னால் இது கற்றுக்க முடியுமா அப்படின்ட்டு. இது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் பேசுகிற தமிழ் உங்களுக்கு புரியுது இல்லை, அவ்வளோதான். இந்த தமிழை தான் நான் உங்களுக்கு கிளாஸ்லேயும் சொல்லி கொடுக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக கற்றுக்குவீங்க, எனர்ஜியை ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களால் செல்ஃப் ஹீலிங் நான் சொல்லி கொடுக்கறது மூலியமா பண்ணுறப்போ ரொம்ப அழகாக புரியும். ஸோ எந்த சந்தேகமும் வேண்டாம், நம்மளால் பண்ண முடியுமான்ற ஒரு லோ ஃபீல்லாம் வேண்டவே வேணாம். உங்களால் பண்ண முடியும், உங்களை பண்ண வைக்க என்னால் முடியும். ஸோ அதனால கிளாஸ்க்கு வாங்க, அங்கே வந்து கற்றுக்கோங்க, கண்டிப்பாக லைஃப்பில் சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான கைடன்ஸ். அந்த நம்பர் வந்து நினைக்கிறீங்கன்னா இப்போ உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸாக இருக்கலாம், உங்களோட இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களோட குல தெய்வமாக இருக்கலாம். நீங்கள் யாரை வேண்டி கேட்டு ஒரு ப்ரேயர்லாம் பண்ணுறீங்களோ அவங்களோட கைடன்ஸாக இருக்கலாம், உங்களோட முன்னோர்களோட கைடன்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த முறையில் உங்களுக்கு இந்த வாரத்துக்கான மெசேஜ் கிடைக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னா, நீங்கள் வந்து உங்களால் இதுதான் என்னால் பண்ண முடியும், இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது, இதுதான் என்னோட ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட் அப்படின்லாம் இருக்கவங்க அதெல்லாம் தாண்டி சில வந்து வேலைகளை வந்து பண்ணுவீங்க. உங்களோட கெப்பாசிட்டியை மீறி அதிகமாக வேலை பண்ணுவீங்க. உங்களோட க்ரியேட்டிவ் ஸ்கில்ஸ் இவ்வளோதான் இருக்குது அப்படின்னா அதை விட சூப்பராக வந்து பண்ணுவீங்க. இப்போ வந்து டிராயிங் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொம்மை தான் வரைய தெரியும்னா, இந்த தடவை இந்த வாரம்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான அழகான ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுக்கிற அளவுக்கு ஒரு டிராயிங் வரைவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஸ்கில்ஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய புது புது விஷயங்களை கற்றுக்குவீங்க. அதனால அந்த கற்றுக்கிறனால உங்களால் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படும். சில நேரத்தில் வந்து யாருமே நம்ம கூட இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் கிடைக்கும். நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க, யாருமே உங்க கூட இல்லைன்னா யாரெல்லாம் உங்க கூட இருந்தாங்களோ இருந்துட்டு இருந்த டைம்ல உங்களோட லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். நீங்க இப்ப இருக்கிற ரீச் லைஃப்ல அந்த டைம்ல கொடுத்துருந்துருக்க மாட்டீங்க. இப்ப வந்து உங்க கூட யாரும் இல்லை. ஏன்னா வந்து நீங்க உங்களை வந்து நீங்களே டைம் பண்ணிக்கிறதுக்கு, உங்களை நீங்களே செதுக்கிக்கிறதுக்கு கொஞ்சம் தனியா நீங்க டைம் எடுத்து கொஞ்சம் நகர்ந்து போயிட்டீங்க. ஆனா உங்களோட லைஃப்ல நீங்க சக்சஸை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பட் பக்கத்துல வந்து சிலர் வந்து நீங்க எதிர்பார்க்கறவங்க கூட இல்லாம போறாங்க. அவங்க கண்டிப்பா உங்க கூட வந்து சேருவாங்க. பட் அதனால நீங்க தனியா இருக்கீங்க, யாரும் கூட இல்லை அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தனியாக நீங்கள் சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்பில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால் வந்து உங்களோட டீனேஜ் டைமில் உங்கள் கூட வந்து இருந்தவங்க வந்து இந்த வாரம் உங்கள் கூட கனெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்க வந்து பேசுவாங்க ஒரு கால் மூலியமோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் இருக்கிறது, அந்த டைமில் உங்களோட காலேஜ் டைமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ண ஃபஸ்ட்டு டைம் ஒர்க் பண்ண இடமா இருக்கலாம். ஸோ இந்த மக்கள் கூட இந்த வாரம் வந்து கனெக்ஷன் ஸ்ட்ராங் ஆகும். அவங்க மூலயமா நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டு பயணம்லாம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட இருக்கிற நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வேற கம்யூனிட்டி பீப்புள் வந்து உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு பயங்கர ஹாப்பினஸை கொடுக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சில ஒரு ட்ரிப்பு போகிறது, இல்லை அவங்கனால வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்னால நீங்கள் ஒரு ட்ரீட் கொடுக்கறது, ஸோ சம்வேர் அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸை தான் இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ட்ரீட் கொடுக்குற விஷயங்கள்லாம் இந்த வாரம் நடக்கும். ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறது, அங்கே வந்து ஒரு ட்ரீட் செலிப்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கான நல்லா இருக்குது. அதே மாதிரி மைண்டு வந்து பயங்கர உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கனெக்ட் ஆகிறப்போ உங்களோட மைண்டு வந்து ரொம்ப ஈஸியாக பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஒரு காரில் வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட, அதெல்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் நிறைய விஷயத்துல நம்பிக்கை ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து சிலர்னால வந்து நம்பிக்கையே வந்து இழந்திருப்பீங்க சில விஷயங்கள்ல. இதெல்லாம் எங்க நடக்க போகுது, இவங்களெல்லாம் நம்பவே கூடாது லைஃப்ல அப்படின்னு எல்லாம் இருந்திருக்கும். பட் இந்த வாரம் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி சில மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சில ஐடியாஸை கொடுப்பாங்க. உங்களை வந்து ஒரு பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்குண்டான ஒரு சொல்யூஷனை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான நம்பிக்கை இந்த இடத்துல பிறக்கும். சரி அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிற இடத்துல கூட இப்போ வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த வாரம் இருக்குது. நீங்கள் உங்களோட ஆஃபீஸில் எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு பயங்கர சக்ஸஸை கொடுக்கும். ஸோ அந்த டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணி கொஞ்சம் ஈகோலாம் இல்லாமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். அதாவது உங்களோட ஒர்த் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தாலும் நீங்கள் அந்த டீம்குள்ளே கொஞ்சம் வந்து மிங்கிள் ஆகணும். நீங்கள் மிங்கிள் ஆகிறப்ப தான் உங்களோட சக்ஸஸ் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்தப்படுமே இருக்கும். அதாவது நீங்கள் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் இந்த வாரம் வந்து கொஞ்சம். ஏன்னா ஃப்ளெக்சிபிளாக டீம்குள்ளே நீங்கள் இருக்கப்போ உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் காத்துட்டு இருக்கு. சில நேரம் வந்து நீங்கள் இவ்வளோ ஒர்த் எனக்கு தனியாக இருக்குது, ஆனால் வந்து நான் சிங்கிளாக என்னோட பெர்ஃபார்மன்ஸை காட்ட முடியாமல் இப்படி வந்து குரூப்பில் போய் என்னோட ஒர்த்தே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் அந்த ஹோல் சக்ஸஸ் உங்களுக்கு ஃபைனலி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ கொஞ்ச நேரம் தனியாக உட்காந்து உங்களோட தாட்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிரியேட் ஆகுது, நிறைய விஷயத்துக்கு நீங்கள் சூப்பராக ஐடியாஸ் கொடுக்க முடியும். பட் அந்த மல்டிப்புளாக ஒரு ஐடியான்னு நினைக்கிறீங்க, அதுக்குள்ளே வேற வேலையை பார்க்கறனால அது அப்படியே மறைஞ்சு போயிடுது. ஸோ தனியாக உட்காந்து உங்களோட ஐடியாஸ் எல்லாம் ப்ராப்பராக நோட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஃபோனில் நோட் பண்ணிக்கோங்க, ஒரு குட்டி சீட்லையாவது அப்போதைக்கு உங்களோட ஐடியாவை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது வாக்கிங் போகிறீங்க, இல்லை ஏதாவது நீங்கள் காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வருது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறீங்க. அதை விடுறனால அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் போகுது, அந்த சக்ஸஸை வந்து காட்ட முடியாமல் போகுது. ஸோ உங்களுக்கு அந்த நடுவில் வர ஐடியாஸை ப்ராப்பராக நோட் டவுன் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு சூப்பர் சக்ஸஸை வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து உங்களோட குழந்தைங்க, உங்களோட வழி வழியாக வர்றவங்க எல்லாமே உங்களோட ஃபேமிலியோட ஒரு வெல்த் கிரியேஷன் ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்காக ஒரு லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, உங்களோட குழந்தைங்களுக்காக ஒரு சொத்து சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் இந்த டைம்ல இருக்கும். உங்களோட குடும்பத்திலே வந்து இந்த வெல்த் கிரியேஷன்ல பண்றது நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் லீடிங் பர்சனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக போட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்ல இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அந்த பணம் வந்து உங்களோட வீட்டில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போயிட்டு இருக்குன்னா அதோட மெயின் விஷயம் வந்து அந்த பணத்தினால ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த வாரம்லாம் வந்து அந்த பணம் உங்களுக்கு கையில் கிடைக்கிறனால ஃபேமிலியில் வந்து எந்த பிரச்சனைகள் இல்லாமல், ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அந்த ஒவ்வொரு விஷயமும் அப்படியே கிளியர் ஆகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லாவே உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு, நம்பர் 3 நினச்சவங்க வந்து பயங்கர உங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாம் இப்போதான் காமிப்பீங்க. உங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பயங்கர உங்களோட எஃபர்ட்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய பெரிய முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகளை நடத்தி சாதிச்சு காட்டுவீங்க. ஒரு அதாவது எப்படின்னா ஒரு போர்ல, ஒரு பெரிய போர்ல அந்த எல்லாத்தையும் அப்படியே எனிமீஸ் எல்லாம் அடிச்சு நவுத்தி நீங்க அந்த வின் பண்ணி அந்த ஒரு வின்னிங் கொடியை பிடிப்பாங்கல்ல, அந்த அளவுக்கு சூப்பர் சக்சஸ் காட்டக்கூடிய எனர்ஜி இருக்கு. அது உங்களோட ஸ்ட்ரென்த், உங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் சரி, உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தும் சரி, இந்த வாரம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால உங்களோட லைஃப்ல வந்து நெக்ஸ்ட் மூவ் வந்து இந்த வாரம் இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இன்னொரு பெட்டரான விஷயம் என்னன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு இந்த வாரம். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தினாலேயே வந்து உங்களோட கிரவுண்ட் சக்கரா நல்லா இருக்கு. அது அதிர்ஷ்டம் இருக்கனாலேயே வந்து நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் உங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்லது பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களோட லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி சூப்பராக இருக்குது. லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜினா நம்மளோட 7 சக்ராஸ், இந்த 7 சக்ராஸோட பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மேபி நீங்கள் ஒரு சின்ன மெடிடேஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை ஹீலிங் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை நீங்கள் சில இடங்களுக்கு போயிட்டு வந்தது, சில கோயிலில் போய் நீங்கள் வந்து ஒரு ப்ரே பண்ணிட்டு வந்தது, இதெல்லாம் உங்களோட லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜியை பயங்கர ஜாஸ்தி பண்ணியிருக்கு. ஸோ அதனால நீங்கள் எந்த இடத்துலையுமே தளராமல் வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாரம் வந்து தெளிவாக இருக்கும், தன்மையாக இருக்கும். அது நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்கனாலும் சரி, ஒரு மீட்டிங்கில் பேசுகிறீங்கனாலும் சரி, இல்லை உங்களோட வீட்டில் இருக்கவங்க கூட பேசுகிறீங்கனாலும் சரி, உங்களோட கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த பெட்டரான கம்யூனிகேஷனே வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை ஈர்த்து கொடுக்குது. நீங்கள் வந்து இதுதான் பிளான் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சுட்டு பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு போயிருப்பீங்கல்ல, அதை விட ஆக்சுவலாக உங்களோட பர்ஃபார்மன்ஸ் அந்த இடத்துல பெட்டராக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதை விட நீங்கள் பேசுகிறப்போ உங்களால் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். உங்களோட வார்த்தைகள் வந்து அவங்க கேட்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட ஐடியாஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு விஷயத்த வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்கன்னா அது எல்லாமே அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலைமை வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புதிய வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, இதுக்கான சான்சஸ்லாம் நல்லா இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஃபார்மிங் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பு இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனோட எனர்ஜி நல்லா இருக்குது. பெண்கள்னால நல்ல ஒரு லக்கு வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சூப்பர் ஃபேவரை வந்து அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியர் குவார்ட்ஸோட கிறிஸ்டல் வந்து ரொம்ப ஃபேவரபிளான கிறிஸ்டலாக இந்த வாரத்துக்கு உங்களுக்கு அமையும். ஸோ இதெல்லாம் வந்து நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ரேக்கி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பிப்ரவரி 5ஆம் தேதி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.